இந்த திருவெம்பாவை 20 பாடல்களும் கொச்சக கலிப்பாவிலே அமைந்தது. பாவகையில் தமிழுக்கு ஒரு தனி அழகு பாவகை. அதை குறைஞ்சபட்சம் தமிழ் படிக்க தெரிந்தவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஏதோ வாய்ப்பாடு அதெல்லாம் கஷ்டமா இருக்குங்கிற மாதிரி படித்த காலத்தோட மறந்துட்டு வர்றதோ ஒரு சடங்காக்கிட்டோம். அடியேன் படித்த கல்வி திட்டத்தில் பாவகைகள்லாம் எங்களுக்கு வகுப்புல பாடமாக இருக்கலை, 10ஆம் வகுப்பு வரைக்குமே இருக்கலை, 12லயும் இருக்கலை. அதுக்கப்புறம் பாவகையில இவ்வளவு அழகு இருக்கிறத தெரிந்து தமிழுக்கு வந்து முத்தமிழும் அழகுதான், இசைத்தமிழ் போலே சுவை கொடுக்கக்கூடியது மற்றொன்று இல்லை. செய்யுள் தமிழுக்கு தனி அழகு, அதுபோல ஒரு அழகு இருக்க முடியாது. எத்தனை அணிகள் எவ்வளவு சுவை சேர்க்கக்கூடியதாக இருந்தாலும், என்னதான் 10 பக்கத்திலே இயற்தமிழாக பக்கம் பக்கமா பத்தி பத்தியா எழுதி தள்ளிட்டாலும் செய்யுளுக்கு இருக்கிற அழகு தமிழை முழுவதுமாக அனுபவிக்கணும்னா செய்யுள் தமிழ் தான், இசைத்தமிழை உணரணும். அதற்கு பாவகைகளை பற்றிய ஒரு குறைந்தபட்ச அறிமுகமாவது இருக்கணும். இல்லைன்னா தமிழ் பேச தெரிந்தெல்லாம் பிறந்து ஏதோ ஒரு பெரிய குறையோட தான் முடிக்கிற மாதிரி ஆயிடும். கொச்சக கலிப்பா, கொசவம்ங்கிறது புடவை கட்டும் போது இந்த மடிப்பு வைப்போம். இந்த கைவிரலுக்கு நடுவில் புடவை இடுக்கிக்கிட்டு ஒரே அளவில் இப்படி இப்படி இப்படின்னு மடிப்போம். அதை மடித்து முடித்த உடனே அந்த கொசவத்துக்கு இருக்கிற ஒரு அழகு இருக்கு பாருங்க. அந்த புடவை எவ்வளவு விலை உயர்ந்ததாக இருந்தாலும், எத்தனை பெரிய பட்டாக இருந்தாலும், என்ன வண்ணமோ அதுல என்ன அலங்காரம் எல்லாம் இருந்தாலும், தொங்க விடுற அந்த கொசவத்துல தான் அழகு இருக்கும். அதை அப்படி நெருக்கி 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 வைத்து செய்யக்கூடிய அந்த அழகு இருக்கு இல்லையா, அது மாதிரி அது நீள நீளமா ஒரே அளவிலே பிரித்து ஒரே அளவிலே பிரித்ததாக ஒவ்வொரு வரியும் அமைந்து இப்படி மடிக்கக்கூடியது போல இருப்பது. அதனாலே அதற்கு கொச்சக கலிப்பா என்று பேர். கலிப்பா வகையிலே கொசம் வைத்தது போலே வைத்து பாடக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பில் தான் 20 பாடல்களையும் manikkavasagar பாடுகிறார். அதிலே முதல் முன்னம் அடியார்கள்லாம் ஒரு ஒரு 20 பேர் சேர்ந்து போலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு 10 பேர் வந்துட்டாங்க, மீதி 10 பேரையும் கூட்டிட்டு போகணும். இதற்கு இந்த பாடல்லையே அழகா சொல்லிடுவாங்க, நேத்து சாயங்காலமே இதற்கெல்லாம் திட்டம் தீட்டி விட்டோம். அப்போ நாளை markazhi பிறக்குது, எல்லோரும் கூடி நாளையிலிருந்து இத்தனை நாள் எப்படி இருந்தோமோ, கார்த்திகை முடி எப்படி இருந்தோமோ அது இருந்துட்டு போட்டோம், markazhi பிறந்து விட்டது, எல்லோருமாக சேர்ந்து விடியற்காலை வேளையிலேயே ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சு குளிர குளிர இருக்கக்கூடிய அந்த குளத்திலே போய் தூக்கம் சோர்வு அதெல்லாம் தீர, அந்த தூக்கம் சோர்வு மாதிரி இருக்கக்கூடிய அறியாமையும் தீர, குளிர்ந்த அந்த தடாகத்திலே மூழ்கி குளித்து திளைத்து விளையாடி, ஒவ்வொரு மேலேயும் நீரை தெளித்து விளையாடி, தனியா ஒரு 3 மணிக்கு எழுந்திருச்சு markazhi மாசத்துல இருட்டுல புறப்பட்டு போய் ஒரு குளத்துல குளிக்கிறத நினைச்சு பாருங்க. செய்யக்கூடிய செயலாது நிச்சயமா முடியாது. தண்ணியை தெளிச்சுக்கிட்டு நாம குளிச்சுட்டோம்னு நம்ம மனசை நாமே ஆத்திக்கிட்டு வந்துருவோம். ஒரு 10-20 பேரா போகும்போது அதுல தைரியமா 2 பேர் இறங்கிடுவாங்க, மீதி பேரை கிண்டலா சொல்லி கூப்பிட்டு விடுவாங்க. 2 பேர் பின்னாடியிலேருந்து யாராவது தள்ளுவாங்க, இந்த பக்கம் ஒருத்தர் பிடிச்சி இழுத்துப்பாங்க. விளையாட்டா இதை செய்தால் இன்னும் சுலபமாக அமைஞ்சிடும். சரி, தண்ணியில இடுப்பளவு தண்ணியில கூட ஒரு தைரியத்துல இறங்கிடலாம், அடியடியா இறங்கி உள்ள போயிடுவோம். அதுக்கு மேல தலை முழுக குளிக்கணுமே, அங்கதான் கஷ்டம் வரும். அப்போ ஒருத்தர் வேலை ஒருத்தர் நீரை தெளித்து விளையாடும் போது முதல்ல ஒரு 5 நிமிஷம் தான், அதுக்கப்புறம் வெளியில வர்றதுக்கு மனசு வராது.
அவ்வளவு இன்பமாக இருக்கக்கூடிய அந்த அனுபவம். அதுபோலே 10 பேரையும் தட்டி எழுப்பி ஒவ்வொருவராக போய் குளிர்ந்த அந்த தடாகத்திலே மூழ்கி திளைத்து விளையாடி சிவபெருமானுடைய சிறப்புகளை ஒவ்வொருவரும் மாறி மாறி பேசி பெருமானுடைய சிறப்பு எத்தகையது எத்தகையது என்றும் அவன் அருள் செய்த வண்ணம் எத்தகையது எத்தகையது என்றும் திருவருட்திறத்தை வியந்து வியந்து ஓதி போற்றி போற்றி வாழ்க வாழ்கன்னு அவரை வாயார வாழ்த்தி முடித்து கரையேறி போய் பெருமானை ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு நம்முடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக வைப்போம் என்ற அமைப்பிலே. அதற்கு முந்தைய நாளே கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் சாயங்காலம்னு வச்சுக்கோங்க. எல்லாருமா சேர்ந்து ஒரு வீட்டு வாசல்ல கூடியிருக்காங்க. நாளையிலிருந்து markazhi பிறக்குதுமா, காலையில போய் நாம குளத்துல குளிக்கணும், யார் யாரெல்லாம் வரீங்கன்னு உடனே 20 பேரும் கையை தூக்கிடுறாங்க. எல்லாரும் சந்தோஷமா நாளை காலையில இந்த இடத்துக்கு வந்துருங்க, இந்த தெருவினுடைய இந்த சந்திக்கு வந்துட்டீங்கன்னா இங்க இருந்து எல்லாரும் புறப்பட்டு சேர்ந்து போயிடலாம், காலையில 3 மணிக்கெல்லாம் வந்துடணும். அந்த காலத்துல 3 மணின்னு காமிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பறவை இருந்திருக்கும், அந்த பறவை கத்தும், அந்த சத்தம் கேட்டுட்டா 3ன்னு தெரியும். அது அப்படித்தான் இருந்தது அந்த காலத்திலே. இயற்கையே ஒரு விதமான கடிகாரத்தை அமைத்திருக்கும். அந்த மாதிரியான சத்தங்கள் அதெல்லாம் அந்தந்த காலத்திலே ஒலிக்கும். அப்படி அமைந்த அந்த அமைப்பின்படி எல்லோரும் வந்து சேர்ந்து விட்டார்கள். அப்படி கூடினதிலே வாக்கு கொடுத்தவர்கள் 20 பேர், வந்து சேர்ந்தது 10 பேர். நான் மீதி 10 பேரையும் தட்டி எழுப்பணும். முதல் வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த பெண் நேற்று சாயங்காலம் நிச்சயமா வரேன்னு சொல்லிட்டு போன அந்த பெண் அவள் வீட்டு வாசலுக்கு வந்திருக்காங்க. அவளுடைய பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லி அவளை எப்படி அழைக்கிறோம்னு பாடுறார். ஆதியும் அந்தமும்னு தொடங்குறார். முதல் வரியிலேயே அடுத்த 20 பாடல்களிலும் எத்தகைய பெருமானை பாடவிருக்கிறோம் என்பதை குறிப்பிட்டு சொல்லிடுறார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதி. 2 தலைப்புகள்ல பெருமானுடைய சிறப்பை பாடுறார். ஒன்று, அவர் தோற்றமும் முடிவும் அற்றவர். பரம்பொருள் என்று யாரை கொள்ளலாம்? வேதத்தை முதல் பிரமாணமாக எடுத்துக்கொண்டு புரட்டினோம்னா வேதத்தை போலே குழப்பக்கூடியது மற்றொன்று இல்லை. அதுல ஆழ்ந்த புலமை இல்லாதொழிய எல்லோராலும் வேதத்தை வாசித்து பரம்பொருளின் தன்மையை உணர்ந்து கொள்ள முடியாது. மொழி மட்டும் பத்தாது, அதுக்கு மேல நிறைய வேண்டும் வேதத்தை கொண்டு அதை உணர்ந்து கொள்வது. அதனால் தான் பெருமான் தன் கருணையின் வெளிப்பாடாக ஆச்சாரியர்களை எல்லாம் அனுப்பி அவர்கள் மூலமாக எளிமையாக குழப்பத்திற்கு இடமில்லாமல் ஒளிவு மறைவின்றி தெளிவாக அறுத்துச் சொல்லுவது போலே அருட்பாடல்களை தமிழிலே கொடுத்து விட்டார். அந்த பரம்பொருளின் தன்மையை இவர்தான் பரம்பொருள் அவர்தான் பரம்பொருள்னு பக்கத்துக்கு பக்கம் பரம்பொருளுடைய பேரை மாற்றிக்கொண்டே செல்லும் வேதம் அந்த குறைவில்லாதபடிக்கு யார் ஒருவன் பிறப்பும் இறப்பும் இல்லாதவனோ, தோற்றமும் முடிவும் இல்லாததாவன இருக்கிறாரோ அவரை பரம்பொருளாக பற்றுங்கள். இப்ப யாருக்கு பிறப்பும் இறப்பும் இல்லை? பிறப்பும் இறப்பும் இல்லாத ஒருவர்னு சொன்னா உலகத்தினுடைய இயல்பு என்ன? எல்லா பொருளுக்கும் ஒரு தோற்றம் இருக்கும், அதுக்கு இருக்கக்கூடிய காலம்னு ஒன்று இருக்கும், கடைசியில் அது முடிந்துவிட்டு போகக்கூடிய ஒரு காலம் இருக்கும், முடிவும் இருக்கும். இது இரண்டும் இல்லாத ஒருவர் அப்படின்னு சொன்னா ஏனைய உயிர்களுக்கான பிறப்பையும் இறப்பையும் யார் ஒருவர் தீர்மானிக்கிறாரோ, யார் ஒருவர் நியமித்து பணிகொள்கிறாரோ, யார் ஒருவர் அதற்கு சாட்சியாக இருக்கிறாரோ அவருக்கு பிறப்பும் இறப்பும் இல்லை, அவர்தான் பரம்பொருள் என்று கொள்ள வேண்டியது. முதல் வரியில சிவபெருமானை பாட எழுந்திரின்னு சொல்லலை.
பெருமானுடைய எந்த குறிப்பிட்ட திருநாமத்தையும் இட்டு சொல்லவில்லை. அவருடைய தனிச்சிறப்புகளாக இருக்கக்கூடிய இயல்பு இரண்டை சொல்லுகிறார். ஒன்று, அவர் தோற்றமும் முடிவும் அற்றவர். தன் அருள் விளையாட்டாக தான் நான்முகன், திருமால், ருத்ரன் முதலியவரை நியமித்து உயிர்களுக்கான படைத்தல், காத்தல், அழித்தல் முதலிய செயல்களிலே ஈடுபடக்கூடியவர். அவர்களை நியமித்து பணிகொள்ளக்கூடியவர். அவரை ஆதியும் அந்தமும் இல்லாதவராக. ரொம்ப பேர் சொல்ற ஒரு குறை, சங்க இலக்கியம் 18 நூல்கள், 10 பாட்டு 8 தொகைன்னு 18 நூல்கள். இந்த 18 நூலில் ஒரு நூலில் கூட ஒரு இடத்திலும் சிவன் என்ற சொல் வரவில்லை என்பதை ஒரு குறையாக மற்றவர்கள் சொல்லுவார்கள். சிவம் என்ற சொல் வரவில்லை. மற்றைய தெய்வங்கள் எல்லாம் பேசப்படுகின்றன. திருமாலை சொல்லியிருக்கிறார்கள், பலராமனை சொல்லியிருக்கிறார்கள், முருகப்பெருமானை பல இடங்களில் போற்றுகிறது, அம்பிகையை பாடுகிறது, சூரியனை கொண்டாடுகிறது, அக்னி முதலிய தேவர்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். சிவம் என்ற பதம் வரவில்லை. ஆனால் சிவபெருமானை பற்றிய அத்தனை தன்மைகளும் வந்துவிட்டது. என்னென்னலாம் அவருக்கு தனிச்சிறப்புகள் உண்டோ, என்னென்னலாம் குணங்கள் உண்டோ, சடை உள்ளவர், தலையிலே கங்கையை தரித்திருப்பார், பிறை சந்திரனை தரித்திருப்பார், நீல மணிமிடற்று ஒருவராக இருப்பார், நெற்றி நிறைய திருநீர் தரித்திருப்பார், 3 கண்களை உடையவராக இருப்பார், எருதின் மேல் ஏறி வருவார், புலியதழை தரிப்பார், இத்தனை குணங்களும் சொல்லியிருப்பாங்க. சிவன் என்ற சொல் மட்டும் வரவில்லை. அதை ஒரு குறையாக சொல்லுவார்கள். உள்ளபடிக்கு வேதம் கூட செய்யாததை சங்க இலக்கியங்கள் செய்ததுன்னு சொல்லுவேன். சிவம் என்ற சொல் மூலமந்திர பகுதி. இந்த மூலமந்திரத்தை வெளிப்படையாக சொல்லவில்லை சங்க இலக்கியம். ஏன்னா அது அதிகாரிகளுக்கு சொல்லி கேட்க வேண்டியது, அதிகாரிகள் சொல்லி அதிகாரிகள் கேட்க வேண்டியது, அதனால சொல்லலை, இருக்கட்டும். ஆனால் மற்ற எந்த தெய்வத்திற்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பை சங்க இலக்கியம் சிவபெருமானுக்கு செய்திருக்கிறது. என்னன்னா, இவர் ஒருவருக்குத்தான் பிறவாயாக்கை பெருமான், பிறவாயாக்கை பெரியோன் என்று அழைக்கிறது. யார் ஒருவனுக்கு பிறப்பின் மூலமாக ஒரு தோற்றம் என்ற ஒன்று இல்லையோ, யார் ஒருவனுடைய திருவுருவம் பிறந்து வருவது இல்லையோ அந்த பெரியவன் என்று அழைக்கிறது. இதற்கு உரை செய்த அத்தனை பேரும் இருக்கும் தெய்வங்களுக்குள்ளெல்லாம் பிறக்கும் தன்மை அற்றவனாக இருப்பவன், நித்திய அனாதி பொருளாக இருப்பவன் சிவபெருமான் என்பதாலே இந்த பாடலில் இந்த இடத்தில் பிறவாயாக்கை பெரியோன் என்று அழைக்கப்படுபவன் சிவபெருமான். இப்போ பிறப்பு இறப்பு, பிறப்புன்னு இல்லைன்னா இறப்பும் இல்லை, பிறக்காத ஒரு பொருள் இருக்க போவதில்லை. அப்போ பிறப்பிறப்பு ஆகிற அந்த சுழற்சிக்கு அப்பாற்பட்டவன் அப்படின்னா வினை கொள்கைக்கு அப்பாற்பட்டவன். பிறப்பு வினையால் வாய்க்கிறதுன்னு சொன்னோம்னா வினை என்ற ஒன்றிற்கு அப்பாற்பட்டவன். பிறப்பில்லை வினை இல்ல இல்லைன்னுட்டா இவன் மலத்தன்மை கலவாதவன், மலம் அற்றவன், மலம் இவனை நெருங்கி வர முடியாது என்பது பொருளாகிறது. மலத்தன்மை வந்தடையா நிலை பெருமானை தவிர வேறொருவருக்கும் இல்லை. நிமலன் என்று சொல்லுவோம், அமலன் என்றெல்லாம் சொல்லுவோம். இந்த சொற்கள்லாம் உள்ளபடியே சிவபெருமானுக்கு உரியது. அமலன் என்றும் நிமலன் என்றெல்லாம் சொல்லுவது. மலத்தன்மை அற்றவன், மலம் வந்து அணுக முடியா சிறப்பிலே இருப்பவன். அவன் முன்பாக மலமானது நிற்க முடியாது, இருள் நிற்க முடியாத ஒளிப்பிழம்பு. அதனால் தான் அடுத்து என்ன சொல்லிட்டா, அவரை இல்லா அருட்பெரும் சோதின்னுட்டா. அருட்சோதி, பெருஞ்சோதி, அருட்பெரும் சோதி, அருள் வடிவமாக இருக்கக்கூடிய சோதி.
அதுவும் பெரியதாக இருக்கக்கூடியது, எல்லாவற்றிலும் பெரியதாக இருக்கக்கூடியது. இந்த இரண்டு தன்மையும் சோதி வடிவினன் சோதி வடிவினன் பெருமான சொல்றோம். ஐம்பூதங்களும் பெருமான், ஐம்பூத வடிவினனாக பெருமான் தான் இருக்கார். அவர்தான் மண்ணாக இருக்கிறார், நீராக இருக்கிறார், நிலமாக இருக்கார், அத்தனை அவர் தான் இருக்கார். ஆனால் அதிலே தனிச்சிறப்பு பெறுவது அக்னி. அந்த நெருப்பு தன்மைக்கு சிறப்பு என்னன்னு பார்த்தா, எல்லாவற்றையும் தன்னுள் இட்ட எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்ளக்கூடிய சிறப்பு. எதை கொண்டு போய் போட்டீங்கன்னாலும் அது அதை அவித்து தன் வடிவமாக்கிவிடும், நெருப்பு தன் வடிவமாக்கிவிடும். அதனால்தான் தேவர்களுக்கெல்லாம் இந்தந்த காரியங்களை செய்யணும், இதை இதெல்லாம் அவருக்கு அர்ப்பணிக்கிறேன்னும் போது நீரிலே இடுவதை வழக்கமாக கொள்ளாமல் நெருப்பிலே அந்த பொருட்களை இட்டு தன்வயப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை நெருப்பிற்கு உண்டு. அதுபோல சிவபெருமானும் தன்பால் சார்ந்தவர்களுக்கு தன் திருவடிகளிலே இடம் கொடுத்து ஞானம் கொடுத்து அவர்களுக்கு தன்னுடைய முத்தி இன்பத்திலே அவர்களை இருத்தக்கூடியவர். அதனால் தீவடிவோடு பெருமானை சிறப்பித்துச் சொல்லக்கூடிய நிலை. சிவம் என்ற சொல்லே சிவந்த தன்மையுடையது என்பதிலிருந்து வந்ததாகவும் கூறும் ஒரு பொருள் உண்டு. அதனால் அந்த நெருப்பினுடைய சிறப்பு, பொன்னார் மேனியனேன் தானே பாடுற, சுட்ட அந்த பொன்னிறத்திலே இருக்கக்கூடியது பெருமானுடைய தன்மை. அப்படி இருக்கக்கூடியவர். அதனால் அருட்பெரும் சோதி, அளவற்று இருக்கக்கூடியது, அருள் வடிவமாகவே இருக்கக்கூடியது. ஏன்னா இரண்டு தேவர்கள் நான்முகனும் திருமாலும் வந்திருந்து அந்த சோதி வடிவத்துக்குத்தான், பெருஞ்சோதி வடிவைத்தான் அடியுமுடியும் தேராது தவித்து நின்றார்கள். அதை கண்டறிய முடியாது தவித்து நின்றார்கள். அது பெருஞ்சோதி. அவர்களுக்கு அந்த நிலையிலே தன் தன்மையை காண்பித்து கொடுத்து அருள் வழங்கியதினாலே அருட்பெரும் சோதி. tiruvannamalai தலத்திலிருந்து பாடும்போது லிங்கோத்பவ சிறப்பை தவிர வேறு எதை சொல்ல முடியும்? முதல் வடிவில் சொல்லணும்னா லிங்கோத்பவ புராணமே tiruvannamalai க்குரியது தானே. அங்கே தானே அடிமுடி தெரியாத அண்ணாமலையாராக பெருமான் காட்சி தந்தார். அதனால் முதல் வரியிலேயே tiruvannamalai யினுடைய சிறப்பை எடுத்துச் சொல்லி ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அருட்சோதி வடிவினர், பெருஞ்சோதி வடிவினர், அருட்பெரும் சோதியாக இருக்கக்கூடியவர். அவரை யாம்பாட, அந்த பெருமானுடைய சிறப்பை, அவர் ஆதியும் அந்தமும் இல்லாதவராக இருக்கிறார், அருட்சோதியாக இருக்கிறார், பெருஞ்சோதியாக இருக்கிறார் என்றெல்லாம் வாயார் அவருடைய சிறப்புகளை நாங்கள் பாடிக்கொண்டே வீதியிலே வந்தோம். markazhi மாசத்தினுடைய முதல் கடமை வீதியிலே பெருமானுடைய சிறப்புகளை பாடிக்கொண்டு செல்வது. அடியார் கூட்டமாக திருக்கூட்டமாக வீதியிலே பாடிக்கொண்டு செல்வதுதான் சர்வசாதாரணமாக கிராமங்கள்லாம் கண்ட காட்சி. கிராமம் வரைக்கும் என்ன, ஒரு 90கள் வரையிலும் கூட இங்க இருந்திருக்கு. அடியேன் சிறிய குழந்தையாக இருந்தபோது போயிருக்கேன். சைதாப்பேட்டையில வளர்ந்த காலத்திலே முருகர் கோயிலை சுத்தி வீதி வஜனை எல்லாம் ஓதுவாமூர்த்திகள் கோயில்ல திருப்பள்ளி எழுச்சி பூஜை முடிஞ்ச உடனே வீதியிலே அப்படியே புறப்படுவார்கள். அங்கேருந்து புறப்பட்டு பெருமான் எழுந்தருளக்கூடிய மாட வீதிகளிலே இந்த பாடல்களை பாடிக்கொண்டு அடியார்கள் செல்லக்கூடிய காட்சி நம்முடைய ஆதீனத்திலேயே நடைபெறுகிறது. தர்மதாசன் ஐயா இன்று முதல் நாள் தான் ஒருவராக தனியாவே பாடிட்டு போயிட்டு வந்திருக்கார். தயவு செய்து அக்கம் பக்கத்தில் இருக்கிற அன்பர்களாவது என்றைக்கு முடியுமோ அன்றாவது கலந்து கொள்ளும். கூட குறைஞ்சபட்சம் ஒரு அன்பராவது அவரோடு போகணும்னு திருவடிகளில் விண்ணப்பம் வைத்து கேட்டுக்கொள்கிறேன். வீதியிலே பெருமானுடைய புகழை எதற்காக பாடணும்?
இந்த காலத்துல தான் நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாரும் இழுத்து போத்தி தூங்கிட்டு இருப்பாங்க. அப்படியாவது உறங்கும் போதாவது அவர்கள் காதிலே பெருமானுடைய சிறப்பு போய் சேர்ந்ததுன்னா அது ஒரு நல்வினை பயனாக அவர்களை மறுநாள் இல்ல அடுத்த markazhi க்குள்ளேயாவது அவர்களையும் பக்குவப்படுத்தி அவர்களும் வீதி பஜனையிலே வந்து கலந்து கொண்டு பெருமானுடைய சிறப்பை பாடும்படியாக செய்யலாம். அதனால் வீதிகளிலே பெருமானுடைய சிறப்பை வாயார பாடிக்கொண்டு நடக்க வேண்டுமாம். அப்படித்தான் நாங்கள் எல்லோரும் வந்தோம். யாம்பாட கேட்டு கேட்டேயும், உன் வீட்டு வாசல்ல தானமா அவ்வளவு சத்தமா இத்தனை பேர் பாடிக்கிட்டு வந்தோம், எப்படியும் உன் காதல் அது விழுந்திருக்கும். ஆனா கேட்ட பிறகும் வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ, அம்மா தூங்கலாமா தூங்கலாமா இப்படின்னு கேட்கிறாங்க. இப்படி உறங்கிக் கொண்டிருத்தல் சரியாகுமா? வீதி வாசல்ல, உன் வீட்டு வாசல்ல வீதியிலே நாங்கள் அத்தனை பேர் 10 பேர் சேர்ந்து பாடுறோம்னு போது அந்த சத்தம் குறைஞ்சபட்சம் என்னபாது இப்படி பாடிக்கிட்டு இருக்காங்க தூங்குற நேரத்துலன்ட்டாவது எழுந்திருச்சிருக்க வேண்டாமா? அதை கேட்டுட்டு எப்படிமா உன்னால தூங்கிக் கொண்டு இருக்க முடிந்தது? அதுவும் கண் பெற்ற பயன் பெருமானுடைய திருவுருவை காண்பது, அவன் திருவிழாக்களிலே கலந்து கொள்ளுவது, அடியார் திருக்கூட்டத்தை கண்டு தரிசிப்பது. அதை இழந்து இப்படி உறங்கி கிடக்கலாமா? மாதே வளருதியோ. அவனுடைய கண்கள் என்ன சாதாரண கண்களா? வாட்டடங்கன் அப்படின்னுட்டார். நல்ல கூர்மையான அழகான கண்கள். அந்த அழகான கண்களை கொண்டிருக்கும் போது என்ன செய்யணும்? கண் பார்வை குன்றியவர்கள் கூட மனக்கண்ணாலே சிவபெருமானை பார்க்கணும்னு ஆசைப்படும் போது அழகான கண்களை கொண்டிருக்கிறாயே, அந்த கண்களுக்கு என்ன பயன்? உறங்கி கிடப்பதா பயன்? அறியாமையில் இருளிலே மூழ்கியிருப்பதா பயன்? அந்த கண்ணை அகல விரித்து பெருமானுடைய திருவுருவை காண்பதன்றோ பயனாகிறது. வாட்டடங்கன் மாதே வளருதியோ. அதை கொண்டு உறக்கம் வளர்தல்னா உறங்குவது, கண் வளர்தல் போலியா, அந்த கண் மூடியிருக்கும்படியாக இந்த இடத்தில் கண்கள் மூடி இருளிலே இருப்பதென்பது அறியாமை இருளிலே அந்த உயிர் மூழ்கி இருப்பது. உயிருக்கு அந்த நிலையை கடந்து ஞான ஒளி தீண்டப்பட்ட அந்த உயிரானது விழித்து கொண்டு பெருமானுடைய சிறப்புகளை சென்றடைய வேண்டும். அதற்கு மாறாக உறங்கி இருக்கலாமோ? சரி, கண் தான் உறங்கி கிடந்தது, அதை விட்டுடு. வன்செவியோ, காது என்ன பண்ணுச்சு? கண்ணாவது உறக்கம் கலைந்து கண்ணெல்லாம் கொஞ்சம் கசக்கிட்டு கண்ணை அகல விரித்து பார்க்கணும், இவ்வளவு வேலை இருக்கு. காதுக்கு அந்த மாதிரிலாம் எந்த வேலையும் இல்லை. அது பாட்டுன்னு இருந்துட்டு இருக்கும்போது இயல்பாகவே அங்கே வந்து அந்த நல்ல விஷயங்கள் காதிலே விழுந்து விடும். அதனால தான் வீதியில பாடிக்கிட்டு போங்கங்கிறாங்க. கண்ணாவது இவ்வளவு வேலை செஞ்சாதான் பார்வை மூலமாக ஏதோ விஷயத்தை கொள்ளலாம். ஆனால் காதுகளுக்கு இவ்வளவு மெனக்கெட வேண்டிய அவசியம் இல்லை. அது இருக்கும்படியே இருக்கும். அந்த சொற்கள் தானா வந்து கேட்கும். பிடிக்குதோ இல்லையோ அது வந்து காதுல விழுந்துடும். அதுல ஏதோ ஒன்னு ரெண்டு விஷயம் உள்ள போயிடும். பரீட்சையெல்லாம் அப்படித்தானே, வகுப்புல பாதி நேரம் தூங்கிட்டு இருப்போம். தூங்குற நேரத்துல அது ஏதோ சொன்ன ரெண்டு விஷயம் உள்ள போயிருக்கும். கேள்வித்தாள் கையில வந்த உடனே ஆஹா அன்னைக்கு சொல்லும் போது இந்த வார்த்தை வந்தது, அது ஏதோ ஒரு 4 விஷயம் கேட்ட மாதிரி இருக்குன்னு அதை தொகுத்தாவது கதையை எழுதி அது மேல நிறைவு செய்வோம். காதுகள் இயல்பிலேயே உள்ளே வந்துவிடும். ஆனால் உன் விஷயத்தில் வன்செவியோ நின்செவிதான், காதுகள் கூடவா செயலிழந்து போய்விட்டது.
பாடும் இந்த பாடலை கேட்டாவது, ஆஹா நேற்று சாயங்காலம் தானே சொன்னோம், காலையில வந்துடுங்க நான் உங்களுக்கு முன்னாடி முழிச்சுக்கிட்டு இருப்பேன்னு சொன்னோமே, மறந்து போய் உறங்குகிறோமேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி வந்து உடனடியாக விழித்து வர வேண்டாமா? செவியுமா செயலற்று போனது வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய். செவிகாள் கேண்மின்களோங்கிறார். செவிகள் சிவபெருமானுடைய சிறப்பை சீரை கேட்பதற்காக பெற்றது. நாங்கள் இங்கே தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக, தேவாதி தேவனாக, மாதேவனாக, மகாதேவனான சிவபெருமானுடைய சிறப்பை, அவனுடைய கழலின் சிறப்பை, அது என்ன திருவடிக்கு தனி சிறப்பு. அடியார்கள் நோக்கம் அங்கத்தானே. பெருமானுடைய திருவுருவை எத்தனை தூரம் பாரு பாருன்னு பார்த்தாலும் அந்த திருவடியில தான் அடியார்களுக்கு நோக்கம். எதுக்கு அடிச்சு பிடிச்சிக்கிட்டு markazhi திருவாதிரை அன்னைக்கு திருவாரூருக்கு போய் சுவாமியை பார்க்கணும்னு பார்க்குறோம். வருஷத்துல 2 நாள் 6 மணி நேரம் 6 மணி நேரம் 12 மணி நேரம் தான் அந்த திருவடியை தரிசனம் பண்ண முடியும். அந்த பாத தரிசனம், செக்கச்சிவந்து இருக்கக்கூடிய தாமரை மாதிரி அந்த திருவடிகள், உலகையெல்லாம் காக்கக்கூடிய அந்த திருவடிகள், வந்து சேர்ந்த எல்லா உயிர்களுக்கும் தஞ்சமா இருக்கக்கூடிய அந்த ஒரு திருவடிகளை பெருமான் அன்றைய ஒரு நாள் பொழுது கொஞ்சம் மணி நேரம் அப்படியே காண்பித்து கொடுப்பார். அந்த திருவடிகள் தானே நோக்கம். மற்ற நாளெல்லாம் புன்சிரிப்போடு இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமானுடைய அந்த திருமுகத்தை எத்தனையும் பார்க்கலாம், எத்தனை நாள் போனாலும் மணிக்கணக்கில் நின்று தரிசனம் பண்ணலாம். ஆனால் அந்த திருவடிகளை ஒரு வருஷத்துல 10-12 மணி நேரம் தான் தரிசிக்க முடியும். அதனால் அந்த விடியற்காலை பொழுதுக்கு அவ்வளவு சிறப்பு. ஓடி ஓடி போய் அதை தரிசனம் பண்ணணும்னு பார்க்கிறோம். அதனால திருவுருவை எவ்வளவும் பார்த்தாலும் திருவடிகளுக்கு தானே சிறப்பு சொல்லி இருக்கு. அதனால இங்கே மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்துதல் என்று சொன்னால் சிவபெருமானை வாழ்த்துவது, அந்த திருவடியை வாழ்த்துவது. திருவெம்பாவை முடியும் போது கடைசி பாடல்ல திருவடிகளுக்கு மட்டுமே போற்றி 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 போற்றின்னு என்னென்ன விதமாகலாம் அந்த திருவடியை சொல்லலாமோ அந்தந்த விதமாகவெல்லாம், அந்த திருவடிகள் எந்தெந்த விதமாகெல்லாம் சிறப்பு செய்ததோ அந்தந்த விதமாகவெல்லாம், எவ்வளவு அறியாமையில் மூழ்கியிருந்த என்னை கையை கொடுத்து தூக்கி விட்டாருங்கிறத விடவும் திருவடியை கொடுத்து தூக்கி விட்டார். அந்த திருவடிக்கே தூக்கிவிடும் தன்மை உண்டு. பார்த்த மாத்திரத்தில் தூக்கிவிடும், இறுக பற்றி கொள்ளும் நிலை அந்த திருவடிக்குத்தானே அடியார்கள் அவ்வளவும் கஷ்டப்படுவது. முத்தி நிலையை என்ன செய்வோம் நாம? அந்த திருவடி நிழலிலே வச்சிருப்போம்னுட்டோம். சிவபெருமானுடைய நிழலில் இருக்கோம்னு சொல்றோமா? திருவுருவத்து நிழலில் இருக்கோமா? திருவடியின் நிழலிலே இருக்கிறோம். அதனால்தான் வார்கழல்கள் வாழ்த்துதலை குறிப்பிட்டு சொல்லுகிறார். அந்த ஒலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல். இந்த பெண் வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. அவளை சொல்லணும், அவளை சொல்லி எழுப்பணும். நீ வரேன்னு சொல்லிட்டு இப்படி தூங்கிக்கிட்டு இருக்க, ஆனா உன் வீட்டு வாசலுக்கெல்லாம் வந்து நாங்க கூப்பிடுவது போல் இல்லை. பக்கத்து வீட்டுல அவ வீட்டு வாசல் வரைக்குமே போகல, அவளும் முன்ன மாதிரித்தான் கூப்பிடுறதுக்கு முன்னாடி உறங்கிக்கிட்டு தான் இருந்தா. ஆனா கதவை தட்டி, அம்மா எழுந்திருக்கலையா, உன்னுடைய கண்கள் இன்னும் மூடியிருக்கா, காதுகள் என்ன வன்செவியோன்னு கேட்கும் அளவிற்கெல்லாம் வெக்கலம்மா. வீதியிலே நாங்கள் சிவசிவா ஹரஹரா போற்றி போற்றி சயசயா போற்றின்னு பெருமானுடைய சிறப்புகளை பாடிக்கொண்டே சென்றோம். கட்டிலிலே படுத்து கிடந்த அந்த பெண், அந்த திருநாமம் அவள் காது வழியே உள்ளே நுழைந்தவுடன், இதுதான் காதல் செய்யும் பாடு. கண்களுக்கு சிறப்பு சொல்லும் போது உரையாசிரியர் சொல்லுவார், காதல் கண்களின் மூலம்தான் முழுமை பெறுகிறதுன்னு.
மனம் சார்ந்த உணர்ச்சி. ஆனா அந்த மனத்திற்கு காதலை கொண்டு சேர்க்கும் கருவி எதுன்னா கண்கள். அந்த கண்களை மூடிக்கொண்டிருக்கலாமா? அப்புறம் பெருமான் பேரிலே உனக்கு எப்படி காதல் வரும்? அந்த கண்கள் விரித்து அவனுடைய திருவுருவை பாதாதி கேசமாக கேசாதி பாதமாக பார்த்து ஈடுபட்டாத்தானே அந்த திருவுருவிலே உனக்கு காதல் தோன்றும். அந்த கண்களை மூடி இருக்கக்கூடாது. ஆனால் இங்கேயோ உறங்கித்தான் கிடந்தாள் அந்த பெண். மற்றொரு வீட்டு பெண்ணை பற்றி சொல்றார், ஒப்பிட்டு சொல்றார். அவள் என்ன செய்தாள் தெரியுமா? உறங்கிக் கொண்டு இருந்தவள், அதுவும் எந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தா? போதார் அமளியின் மேல் அவள் அழகான மலர் படுக்கையிலே, போதுன்னா மலர்கள், மலர் மஞ்சத்திலே உறங்கி இருந்தாளாம். ஏற்கனவே markazhi மாதம், நல்ல அடர்த்தியான பனி, அதிலே உறங்குவது போன்ற சந்தோஷத்தை வேறொரு செயலும் தராது. இறுக்கி போத்தி தூங்கக்கூடியவள், அதுவும் மலர் மஞ்சத்திலே உறங்கி இருக்காள். எவ்வளவு சந்தோஷமா தூங்கலாம். ஆனால் உறங்கும் நேரத்திலே அங்கே நாங்கள் எழுப்பிய அந்த ஒலி, அருட்பாடல்களை பாடிக்கொண்டே வந்தோமே, அந்த ஒலியை கேட்ட மாத்திரத்தில் அந்த பெண் வீதிவாய் கேட்டலுமே, தூரத்திலிருந்து கேட்டாளாம். வீட்டு வாசலுக்கு வரல, கதவு கிட்டெல்லாம் வரல, படியேறி கதவை தட்டல, எங்கேயோ வீதியில பாடிக்கிட்டு வந்ததை கேட்ட மாத்திரத்தில் இவள் படுக்கை அறையிலே மலர் மஞ்சத்திலே உறங்கி இருந்தவள் மெதுவா அந்த ஒலி உள்ளே சென்று செவி வழியே சென்ற அந்த ஒலி உள்ளத்தை போய் கசக்கி பிழிந்ததாம். திருநாமத்தை கேட்ட மாத்திரத்தில் நடக்கக்கூடிய மாற்றம் இதெல்லாம் உத்தம நிலையில் இருப்பவர்களுக்குத்தான் வாய்க்கும். தியாகராஜ பெருமானுடைய திருநாமத்தை கேட்ட மாத்திரத்தில் அந்த தலைவி என்னெல்லாம் நிலையடைந்தாள்னு அப்பர் பெருமான் சொல்லுவார். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள்னு தொடங்குவார். வெறும் பேரை மட்டும்தான் கேட்டாளாம், அது ஒண்ணுதான். அது செய்த செயல் இருக்கே. அடுத்தது இதுதான் அவர் திருநாமமா, ஆஹா இதுதான் திருநாமமா, ஆரூர் பெருமான், ஆரூர் பெருமான், தியாகராஜ சுவாமின்னு அந்த பேரை கேட்டு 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 அதிலேயே அப்படி ருசித்ததுல அந்த திருவுருவம் எப்படி இருக்கும்னு அடுத்துதான் கேட்கிறான். அப்போ செவிதான் முதல்ல வேலை செஞ்சிருக்கு. மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள்னு அடுத்து தான் வருது. முதல்ல முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள்னுட்டார். திருநாமத்தை கேட்ட மாத்திரத்தில், செவி வழியே கேட்ட மாத்திரத்தில் அவன் வடிவம் எப்படி இருக்கும்னு ஆசையாசையாக கேட்டாளாம். அந்த பெண் போல இங்கே, அந்த பெண் போல இங்கே. அதுக்கப்புறம் தான் பெண்ணை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெம்மான் அவனுக்கே பிச்சி ஆனாள்னுட்டார். அது அந்த பெண் போல இங்கேயும் இவள் உறங்கி கிடந்தவள் செவி வழியே நாங்கள் பாடிய அருட்பாடல்கள் பெருமானுடைய சிறப்பு அவன் திருவடி சீரெல்லாம் சென்று சேர்ந்தது. என்ன செய்தாள்? விம்மி விம்மி மெய் மறந்து அது உள்ள போய் அந்த உள்ளத்தை உருக்கின போது அன்பின் வெளிப்பாடு முதல்ல அழுகையாக வெளிப்பட்டதாம். அதுவும் விம்மி விம்மி ரெண்டு வாட்டி சொல்றாரு, அடுக்கு தொடரா வச்சு சொல்றாரு அந்த இடத்துல. அழுது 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 கண் கலங்கி கலங்கி கொஞ்ச நேரத்துல அந்த அழுகையினுடைய வெளிப்பாடு தொண்டையெல்லாம் கவ்வி போய் மூக்கெல்லாம் சிந்த தொடங்கி துடைத்து துடைத்து கண்கள் அப்படி அழுதாளாம். அழுதவள் மெய் மறந்து போய்விட்டாள். அவள் தன் தன்மையை மறந்து படுக்கையில் இருக்கும், அதுவும் மலர் படுக்கை, படுக்கை அறையில் இருக்கும், எல்லாத்தையும் மறந்துட்டா. அதிலிருந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு, ஒரு புரண்டு புரண்டவள் கீழே விழுந்தாளாம். பொத்துன்னு தரையில விழுந்தா. இந்த நிலைப்பாடை பாருங்க, அங்கே மலர் மஞ்சம், இங்கே கட்டாந்தரை. அதுல இருந்தவள் திருநாமத்தினுடைய சிறப்பினாலே இங்கே விழுந்தாள். நியாயத்திற்கு பெருமானுடைய சிறப்பை கேட்டவர்கள் உயரப் போகணும், அடுத்த நிலைக்கு போகணும். இங்கே இவள் படுக்கையிலிருந்து கீழே புரண்டு விழுந்துட்டா. அதைத்தான் சிறப்பா சொல்றார். கீழே இறங்கி வர்றதா சிறப்பு? நீங்க எல்லாத்துலயும் பக்குவப்பட்டு அடுத்த படிநிலை அடுத்த படிநிலைம்பீங்களே, இதுதான் வாஸ்தவத்தில் படிநிலை. அங்கே மலர் இட்ட அந்த மஞ்சமானது மாயையின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய இந்த உலகம். அதிலே புலன்களுக்கு இன்பம் இருக்கலாம், புலன்களுக்கு இன்பம் இருக்கலாம். மலர் மஞ்சத்திலே படுத்திருக்கும் போது உடம்புக்கு அது சுகமாக இருக்கும், நல்ல நறுமணம் இருக்கும், அழகா இருக்கும், எல்லாம் சௌக்கியமா இருக்கும். ஆனா அதெல்லாம் புலன்களுக்கானது. பெருமானுடைய நாமத்தை கேட்டால் உயிருக்கு எது இதமோ அது வாய்க்கும். அதுக்கு கட்டாந்தரையிலே கிடப்பது தான். ஆனால் அவள் இறங்கி வந்தாள்னு சொல்லுவது உயிரை சென்று அந்த திருநாமம் பற்றி இருக்கிறது, அதுதான் மெய்ப்பொருள். இது மாயையின் வெளிப்பாடாக இருப்பது. அங்கே அதை எங்க கழட்டி விட்டுடணுமோ அங்க விட்டுடணும், எங்கே அதை தள்ளிடணுமோ தள்ளிடணும். இங்கேயும் அப்படித்தான் அதிலிருந்து பிரிந்து விட்டாள். இப்போ பெருமானுடைய திருநாமத்தை கேட்ட சிறப்பு அதிலிருந்து மாறி இங்கே வந்து விழுந்தவள். பாசங்கள் எல்லாம் அருந்து விழுந்தள். பெருமானுடைய திருவருள் தன்மையினாலே பாசங்கள் எல்லாம் அருந்து இவள் தனித்து விழுந்தாள். தாங்கினது பெருமான். அங்கே நிலமாக இருந்து தாங்கினது பெருமான். பாசத்தன்மையிலிருந்து அருந்தவர்கள் எதை சென்று பற்றுவார்கள்னா பெருமானை பற்றுவார்கள். பெருமான் அங்கே இருந்து பற்றினார். போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்கேன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே. அவள் அடைந்த நிலை இருக்கே அம்மா, எவ்வளவு உயர்ந்தது தெரியுமா? வீதியிலே பாடிக்கொண்டு சென்ற சிறப்பை கேட்டவள், மலர் மஞ்சத்திலே படுத்து கிடந்தவள், அந்த திருநாமத்தை செவி வழியாய் கேட்டு அது உள்ளே சென்று அவள் மனதை படுத்திய பாடு. அந்த பெண் தன் தன்மை மறந்து இதிலே படுத்திருக்கிறோம், இந்த தன்மையில் இருக்கிறோம், எல்லாவற்றையும் துறந்து கீழே விழுந்து இந்த நிலையை அடைந்தாள். ஆனால் நீயோ உன் வீட்டு வாசலுக்கு வந்து படியேறி கதவை தட்டி கூப்பிட்டாச்சு, இன்னும் மூடிய கண்கள் திறக்கவில்லை. சரி கண்களாவது பரவாயில்லன்னு பார்த்தா செவி வழியாகவும் இந்த செய்தி உனக்கு சென்று சேர்ந்து எங்களோடு வந்து சேர்கிறேன்னு சொல்லாமல் இப்படி இருக்கிறாயே, இதே என் தோழி பரிசு. இதுதானா சிறப்பு? நாங்கள் பாடக்கேட்டும் இன்னும் இந்த நிலையை அடையவில்லை என்றால் இதுதானா சிறப்பு? பெருமானுடைய திருவடிகளாகிற அந்த தன்மையிலே சென்று கலந்து குளித்து இன்பத்திலே அந்த மூழ்கி திளைக்கக்கூடிய அந்த தன்மையை விடுத்து நீ இந்த நிலையில் கிடப்பது இதுவோ சிறப்பு என்று சொல்லுவதாய் அமைந்த முதல் பாடல். இதிலே மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி என்பதை ஆச்சாரியர் நமக்கு செய்து வைக்கக்கூடிய உபதேசம் என்று எடுத்துக்கொள்கிறோம். இதுல மூன்று பெண்களை பற்றி பாடியிருக்கார். முதல்ல வீட்டுக்குள்ள உறங்கி கிடக்கும் பெண், இரண்டாவது வாசலிலே வந்து அவளை தட்டி எழுப்பக்கூடிய பெண், மூன்றாம் அவள் பக்கத்து வீட்டுல படுத்துக்கிட்டு இருந்தவள். இந்த நாமத்தை கேட்ட உடனேயே படுக்கையிலிருந்து புரண்டு அழுது விழுந்து துடித்த அந்த பெண். மூன்று பெண்கள் பேசப்படுகிறார்கள். இதிலே உறங்கி இருக்கக்கூடியவள் அறியாமையிலேயே மூழ்கி இருக்கக்கூடிய உயிர், அந்த நிலை. அதுக்கு ஒரு வந்து தட்டி எழுப்பி கூட இன்னும் வரல, அது இன்னும் பக்குவப்படணும், இன்னும் புடம் போடணும், அந்த நிலையில் இருப்பவள். இரண்டாம் அவள் வாசலிலே வந்து தட்டி எழுப்பினாலே அவள் பக்குவ நிலை கூடியவள்.
ஆச்சாரியர் ஸ்தானம். அவதான் தட்டி எழுப்பி இது சரியில்லை, இது உண்மை இல்லை, இது மெய்ப்பொருள் இல்லை, மெய்யான பொருளுக்கு உன்னை அழைத்து செல்லுகிறேன்னு வலிய வந்து அழைக்கக்கூடிய ஆச்சாரியருடைய ஸ்தானம். இரண்டாம் நிலையிலே இருப்பவள் திருநாமத்தை கேட்ட மாத்திரத்தில் உருகுகிறாள்னா அவள் அப்பர் பெருமான் பாடிய ஆரூர் பெருமான் பேரிலே காதல் கொண்டிருந்த அந்த பெண். அவளுக்கு என்ன நிலை சொல்றார்? முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள். அப்புறம் அவள் பிச்சி ஆயிட்டாள்னா, பிச்சி ஆனவள் என்ன செய்தாள்? தன்னை மறந்தாள், தன் நாமம் கெட்டாள் நிட்டார். அகன்றார் அசலிடத்தார் ஆச்சாரத்தை தன்னை மறந்தாள், தன்னாமம் கெட்டாள். எல்லாத்தையும் அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அகன்றார் அசலிடத்தார் ஆச்சாரத்தை தன்னை மறந்தாள், தன்னாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவந்தாளேம்பர். அந்த நிலையில் இருந்தவள் இந்த மூன்றாவது. அவள் பெருமானுடைய திருவடிகளை சென்றடையக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு வந்து விட்டாள். இந்த பக்குவ நிலைக்கு தனித்தனியே பேர் சொல்லுவாங்க, ஒவ்வொரு படிநிலைக்கும் தனித்தனியே நிலைகள் உண்டு. அந்தந்த அனுபவ நிலையை கடந்தவர்களாக இந்த மூன்று பேரை சொல்லி, அந்த இரண்டாவதான வந்த வாசலிலே வந்து தட்டி அழைத்த பெண் கருணை வெளிப்பாட்டாலே ஆச்சாரியர் நம்மை வந்து வலிய அழைத்து அறியாமையிலே அந்த முதல் பெண் போலே கிடந்த நமக்கு ஞானோபதேசம் செய்வது போலே, அதை தான் இங்கே வாழ்த்திய வாழ்த்தொலிங்கிறார். மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி. நமக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து வைக்கிறார்னா அது சிவபெருமானை வாழ்த்தும் ஒலிதான். பெருமானுடைய திருநாமம்ங்கிறது யார் ஒருவன் தன் அருட்சக்தியினாலே மலங்களிலிருந்து நம்மை காக்கிறானோன்ற பொருள்ல போகுதுன்னா அதுதான் வாழ்த்தொலி. அவனை போற்றுகிறேங்கிறது தான் வாழ்த்தொலி. அதைத்தான் நமக்கு ஆச்சாரியர் மந்திரமாக உபதேசம் செய்து வைக்கிறார். இரண்டாவதாக வந்தவள் அந்த நிலையிலே இருந்து அபக்குவ நிலையிலே இருக்கக்கூடிய உயிரை பக்குவ நிலைக்கு கடைத்தேற்றுவதாக இருக்கக்கூடியது. அது கடைத்தேற்றக்கூடிய அந்த வழியிலே பக்குவம் அடையக்கூடிய வழியில் இருப்பது மூன்றாவதாக இருந்த பெண். பெருமான் திருநாமத்தை கேட்ட மாத்திரத்தில் அழுது அழுது புரண்டு படுக்கையிலிருந்தே விழுந்து தன்னிலை மறந்து கிடக்கக்கூடிய பெண். அந்த நிலைக்கு உயரணும்னு சொல்லி அறியாமையிலே இருப்பவளான அந்த முதல் பெண்ணை அடியார் ஒருவரை திருத்தி மேலே பணிகொண்டு அழைத்துச் செல்லக்கூடிய அமைப்பு என்ற படிக்கு முதல் பாடலிலே பக்குவ நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்லக்கூடிய ஆச்சாரியர் சிவபெருமானுடைய அந்த திருநாமத்தை உபதேசம் செய்யக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தும் விதமாக பாடி அருளியிருக்கிறார். அந்த பாடலினுடைய சிறப்பை கேட்டோம். எப்பயுமே அந்த மரபு நமக்கு அதனுடைய இதை சொல்லி முடித்த உடனே அந்த பாடலை ஒரு முறை விண்ணப்பம் செய்வது. அந்த அளவிலே ஐயா அவர்கள் வந்திருந்த முதல் பாடலை மட்டும் இசையோடு விண்ணப்பம் பண்ணிட்டீங்கன்னா நிறைவு பண்ணிடலாம். பாடிடுங்க. ஆதியும்அந்தமும் பாடிடுங்க, சேர்ந்து பாடிடலாம். அந்தமும் இல்லாருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதேவழு வன்செவியோனின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோலி போய் வீதிவாய் கேட்டலுமே மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனுமாவாள் ஈதேயம் தோழி பரிசேலோரெம்பாவாய்.
நாளைய தினம் சரியா 6:30க்கு தொடங்கிடுவோம். இன்னைக்கு தொடக்க உரையெல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் நேரம் ஆயிட்டுது. நாளைய தினத்துலேருந்து 6:30லேருந்து 7க்குள்ளே சரியாக இருக்கும். அன்பர்கள் வந்து கலந்து கொள்ளணும்னு வேண்டிக் கொள்ளணும். சரியா இருந்தது. அன்பர்கள் நாளைய தினம் வந்து கலந்து கொள்ளணும்னு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. எல்லாம் ஸ்ரீ தியாகராஜ கிருபை. ஸ்ரீ தியாகராஜ மகாராஜோ விஜயதே. ஆரூரா தியாகேசா. நன்றி, வணக்கம்.